ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்து வரும் சூழலில் போலீசாரின் அனுமதியை மீறி சென்னை மெரினா கடற்கரைக்கு தடுப்புகளை மீறி பொதுமக்கள் உள்ளே சென்று வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், ஃபெஞ்சல் புயல் முழுவதுமாக கரையை கடக்க இன்னும் மூன்று முதல் நான்கு மணி நேரம் ஆகலாம் என்று வானிலை ஆய்வு மையம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. புயல் முழுவதுமாக கரையை கடக்கும் வரை பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று ஏற்கனவே எச்சரிக்கை விடுப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில மெரினா கடற்கரையில பொதுமக்கள் சாறை சாறையாக வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. சுமாராக எவ்வளவு பேர் அங்கு இருக்கின்றனர், அவர்களை வெளியேற்றக்கூடிய பணி எந்த அளவில் இருக்கு, காவல்துறை எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள் பற்றி சொல்லுங்க.
ஃபெஞ்சால் புயலானது இன்று மாலை ஐந்தரை மணி அளவில் மாமல்லபுரம் மற்றும் காரைக்காலுக்கு நடுவே வந்து கரையை கடந்தது. இந்த கரையை கடந்த பின்னர் சுமார் நான்கு மணி நேரமாக இந்த காற்றானது வீசக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தரப்புல தகவல் தெரிவித்தது. குறிப்பாக எண்பது தொண்ணூறு மீட்டர் வேகத்துல இந்த காற்றானது வீசக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில கடந்த மூன்று மணி நேரங்களாக சென்னை மெரினா கடற்கரையில ஐம்பது கிலோமீட்டர் அளவுல காற்றானது, சூறாவளி காற்றானது வீசிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய அந்த கடலின் அலையானது மிகவும் அதிகமாக காணப்படுவதால மெரினா கடைகளுக்கு நடுவே வந்து இந்த மழை அந்த கடல் நீரானது வருகை தந்துள்ளது. குறிப்பாக இந்த மெரினா கடற்கரை முழுவதுமாக போலீசார் தங்களது கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்துள்ள நிலையில தற்போது அந்த கட்டுப்பாட்டை மீறி சில நபர்கள் வந்து உள்ளே வந்து புகைப்படம் எடுக்கக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டுள்ளது. அவரிடமே ஒருவர் வந்து நம்முடனே இருக்கிறார், அவரிடம் வந்து கேட்போம். சார் வணக்கம் சார், எதை காண்பதற்காக இங்க வந்திருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ப்ரோ. ஆக்சுவலி நாங்கள் பிளான் பண்ணி வந்தது இப்போ புயல் கரையை கறக்கிறதுக்காக வந்திருக்கோம் நாங்கள் செக் பண்ண. ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாமே வந்தோம். சரி பார்த்தோன்னா காற்று வட்டம் வந்து அதிகமாக தான் வீசுது. அதனால சரி கிளம்பிடலாம் சொல்லிட்டு, Safe இல்லை, அதனால கிளம்பிடலாம் சொல்லிட்டு மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ப பக்கத்தில் இருக்க சொல்லிடுங்க. ரொம்ப ஹெவியாக அடிக்குது காற்று ரொம்ப இங்கே, Safe கிடையாது. ஆனால் முன்னாடியே பேரிகேட் போட்டு அளவு இது பண்ணியிருக்காங்க போலீஸ் எல்லாமே கொஞ்சம். ஆனால் அதுவும் மீறி வந்திருக்காங்க மக்கள் நிறைய பேர். அதனால கொஞ்சம் சேஃபாக கொஞ்சம் எல்லாமே பார்த்துக்க சொல்லுங்கள். நீங்கள் கொஞ்சம் நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் மூலியமாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் ரீச் ஆகும் நல்லாவே.
இல்ல, யாருமே வந்து அத்தியாவசிய தேவைகளை தவிர வந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இதை காண்பதற்கான அவசியம் என்ன?
ஆக்சுவலி நாங்கள் வந்த காரணம் வந்து என்ன பண்ணால் என்ஜாய்மெண்ட்காக தான் வந்தோம் நாங்கள். என்ஜாய்மெண்ட் இல்லை, ஆனால் எனக்கு சேஃப்டி இல்லைனாலும் நாங்கள் திருப்பியும் போகலாம் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுதான்.
இங்கே வந்து இந்த மெரினா கடற்கரை போலீசாரின் தடுப்பை மீறி சுமார் குடும்பம் குடும்பமாக கார் மற்றும் பைக்குகள்ல ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து உள்ளே புகுந்துள்ளனர். தொடர்ச்சியாக போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய போலீசாரின் அத்துமீறி அத்துமீறி சில நபர்கள் வந்து குடும்பம் குடும்பமாக வந்து இந்த புயலை காண்பதற்காக ஆவலாக வந்து காத்திருக்கின்ற. குறிப்பாக இங்கு அதிகப்படியான காற்று அடிக்கும் போதும் அவர்கள் வந்து ஆபத்தை உணராமல் தொடர்ச்சியாக இங்கே வந்து செல்ஃபி எடுத்து அதனை இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட பக்கங்களில் பதிவிடும் வகையில் அவர்கள் வந்து செயல்படுகின்றனர். தொடர்ச்சியாக இங்கு ரோந்து பணியில் ஈடுபடக்கூடிய காவலர்களும் அனைவரையும் அப்புறப்படுத்தி வந்தாலும் ஒரு சில நபர்கள் இங்கு அதிகப்படியான வாயில்கள் இருப்பதால வேறொரு வாயிலில் புகுந்து அவர்கள் வந்து உள்ளே வரக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி அவர்கள் கடற்கரைக்கு நடுவே வந்து செல்லக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் கடல் சீற்றமானது அதிக அளவில் இருந்து அந்த கடைகளுக்கு நடுவே பக்கத்துல வந்து அந்த அலையானது வந்து கொண்டிருக்கிறது. அங்கே தான் நீர் இருக்கிறது. அங்கே சென்று விளையாடும் நிலையும் வந்து இவர்கள் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். உடனடியாக இங்கு இருக்கக்கூடிய காவலர்கள் இந்த சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வந்து அப்புறப்படுத்தக்கூடிய பணியில ஈடுபடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த காற்றின் வேகமானது ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே காணப்பட்டுதான் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து முப்பது கிலோமீட்டருக்கு இருந்த நிலையில தற்போது காற்றின் வேகமானது தற்போது அதிகரித்துள்ளது. எந்த விதமான மழையும் இதுவரை தொடர்ச்சியாக ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக இங்கு எந்த விதமான மழையும் வந்து காணப்படவில்லை. இந்த கடற்கரை ஓரங்களில் மட்டுமே அதிகப்படியான காற்று வீசப்படுகிறது. இருப்பினும் உள் இடங்கள்ல எந்த விதமான காற்றும் அளவுக்கு அதிகமாக இல்லை எனவும் அங்குள்ள பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த காற்றை வந்து ரசித்தபடியே வந்து இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
சென்னையில் பிற்பகலுக்கு மேலே மழையானது இல்லை, மழை முழுவதுமாக விட்டுவிட்டது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சென்னையில முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான மெரினா கடற்கரையை மக்கள் அணிவகுத்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்டோம். போலீசார் எவ்வளவோ எச்சரிக்கை செய்தும் கூட அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருவராக தற்போதுதான் கலைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். புயலானது முழுவதுமாக இன்னும் கரையை கடக்கவில்லை, இன்னும் மூன்று மணி நேரத்திற்கு மேலாகும் என்று வானிலை மையம் சொல்லியிருக்கிறது. ஏற்கனவே புயல் கரையை கடப்பதற்கு முன் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று விடுக்கப்பட்ட எச்சரிக்கையையும் மீறி மெரினாவில் அங்கு இருக்கக்கூடிய அந்த வெதரை என்ஜாய் பண்றதுக்காக நிறைய பேர் வந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. காவல்துறையினர் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்து அவர்களை திரும்பி அனுப்பக்கூடிய அந்த சவாலான பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.